modi யின் டார்கெட் தமிழ்நாடு, pawan kalyan உக்கு கொடுக்க போகும் முக்கிய அசைன்மெண்ட். வணக்கம் நண்பர்களே. பிரதமர் modi யை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் ஐந்து தொகுதியிலாவது வெற்றி கிடைக்க வேண்டி எதிர்பார்த்தார். ஆனால் தமிழ்நாடு அவருக்கு ஏமாற்றத்தை கொடுத்து விட்டது. ஆனபோதிலும் அவர் முயற்சியிலிருந்து பின்வாங்கவில்லை. அடுத்தடுத்து தமிழ்நாட்டில் தீவிரமாக பிரச்சாரம் செய்து பாஜகவை பெரிய அளவில் வளர்க்க வேண்டும் என்று தீவிரம் காட்டி வருகிறார். அந்த வகையில் ஆந்திராவில் தற்போது தெலுங்கு தேசம் பாஜக ஜனசேனா கூட்டணி ஆட்சி அமைத்த போதும் தெலுங்கு தேசத்தை modi பெரிதாக நம்பவில்லை. ஆனால் ஜனசேனா கட்சியின் pawan kalyan ஐ பெரிய அளவில் நம்புகிறார். அவருக்கு ஆந்திரா மட்டுமின்றி இந்தியா முழுக்க செல்வாக்கு இருக்கிறது. அதோடு இந்துத்வா குறித்தும் பெரிய அளவில் பேசுகிறார் pawan kalyan. தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி இந்து சனாதனத்துக்கு எதிராக பேசியதற்கு கூட எதிர்ப்பு தெரிவித்திருந்தார் pawan kalyan. இந்த நிலையில் அடுத்தபடியாக pawan kalyan ஐ மத்திய அமைச்சராக்க வேண்டும் அல்லது பல்வேறு மாநிலங்களில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் அவரை பிரச்சாரத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டை பிரதமர் modi டார்கெட் செய்கிறார். தமிழ்நாட்டு மக்களுக்கு pawan kalyan பரிச்சயமானவர் என்பதோடு இங்குள்ள தெலுங்கு மக்களின் ஓட்டுகளை திமுக கைப்பற்றி வைத்துள்ள நிலையில் pawan kalyan மூலமாக அந்த ஓட்டுகளை பாஜக பக்கம் திருப்ப வேண்டும் என்கிற நோக்கத்துடன் pawan kalyan ஐ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்ய வைக்க திட்டமிட்டுள்ளார் modi. அதோடு ஒருவேளை மத்திய அமைச்சராக தனக்கு விருப்பமில்லை என்று pawan kalyan சொல்லும் பட்சத்தில் அவரை ஆந்திரா அரசியலிலேயே வைத்துக் கொண்டு பாஜக கட்சியில் முக்கிய பொறுப்பு கொடுத்து இந்தியா முழுக்க பிரச்சாரத்திற்கு பயன்படுத்த திட்டமிட்டிருக்கிறார். அடுத்த செய்தி, வரம்பு மீறிய உச்ச நீதிமன்றம், ஜனநாயக நாட்டில் ஜனாதிபதிக்கு கெடு விதிக்கலாமா? ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டு அதிகாரம் பறிக்கப்படுகிறதா? modi அரசு செய்ய போகும் அதிரடி முடிவு. இந்திய அளவில் எடுத்துக்கொண்டால் பாராளுமன்றத்திற்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் இடையில் மிகச்சிறிய அளவிலான வித்தியாசமே இருக்கும். இதன் காரணமாக சில சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தபடி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லும் போது அது ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய எரிச்சலை கொடுக்கிறது. காரணம், இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு. இங்கு மக்கள் வாக்களித்து அவர்களால் தேர்வு செய்யப்படும் நபர்கள் தான் பிரதமராக பதவி ஏற்கிறார்கள். அப்படி மக்களாட்சி நடைபெறும் இந்தியாவில் பிரதமர்களே தாங்கள் நினைக்கும் சட்டத்தை நடைமுறைப்படுத்தப்பட சிக்கல் இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் என்கிற ஒரு அமைப்பை வைத்துக் கொண்டு அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் போடும் திட்டங்களுக்கு தடை போடுகிறார்கள், அதை விமர்சிக்கிறார்கள். இதற்காக ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டு என்கிற சட்டப்பிரிவை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு சட்டப்பிரிவு என்பது உண்மையான நீதிக்காக எந்த ஒரு உத்தரவையும் நீதிபதிகள் பிறப்பிக்கலாம் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிறையில் இருந்த பேரறிவாளனை தமிழக ஆளுநர் விடுவிக்க மறுத்த நிலையில் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்கள். அப்போது உச்சநீதிமன்றமே அவரை விடுவித்தது. இதே போன்றுதான் பத்து மசோதாக்களை ஆளுநர் ரவி கிடப்பில் போட்டிருந்த நிலையில் அதையும் உச்சநீதிமன்றம் விடுவித்தது.
இந்த இரண்டுக்குமே ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டு என்கிற சட்டப்பிரிவை தான் உச்சநீதிமன்றம் பயன்படுத்தி இருக்கிறது. இப்படி ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஒரு விஷயத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அதற்கு உச்சநீதிமன்றம் ஆதரவு தெரிவிக்கிறது. இதுதான் தற்போது இந்திய அரசியலில் பல முரண்பாடுகளை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக மக்களாட்சி நடைபெறும் ஜனநாயக நாடான இந்தியாவில் ஜனாதிபதிக்கே உச்சநீதிமன்றம் கெடு விதித்திருப்பதுதான் தற்போது ஏற்கனவே பின்பற்றப்பட்டு வரும் அரசியல் சட்டத்தில் திருத்தங்களை கொண்டு வர வேண்டுமோ என்கிற ஆலோசனைகளை ஏற்படுத்த வைத்திருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு ஜனாதிபதிக்கு கெடு விதிக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அடுத்து பிரதமருக்கும் விதித்தால் அதில் முரண்பாடுகள் அதிகரிக்கும். ஒருமுறை ஒருவருக்கு கெடு விதித்து விட்டால் அதன் பிறகு இவர்கள் இந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு சட்டப்பிரிவு அதிகாரம் தங்களிடம் உள்ளது என்பதற்காக பிரதமர் உள்ளிட்ட அதிகாரம் படைத்தவர்களுக்கு எதிராக இந்த ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்த தொடங்கி விடுவார்கள். அதன் காரணமாக உச்ச நீதிமன்றத்தின் இந்த அதிகாரத்தை பறிக்க வேண்டும் என்கிற முயற்சியில் தற்போது மத்திய அரசு இறங்கியுள்ளது. நாட்டில் என்ன நடக்கிறது, யாருக்கு என்ன பிரச்சனை என்பதெல்லாம் நீதிபதிகளுக்கு துல்லியமாக தெரியாது. என்றாலும் நீதிமன்றத்தில் இருந்து கொண்டு தாங்களாக ஒரு முடிவை எடுத்து அதற்கு தீர்ப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசு நாட்டில் யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள், எந்தெந்த மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை உள்ளது என்பதை உளவுத்துறை மூலம் துல்லியமாக அறிந்து அதன் பிறகுதான் பல சட்ட திருத்தங்களை கொண்டு வருகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சட்டத்திற்கு யாரேனும் எதிராக மனு தாக்கல் செய்தால் உடனே உச்ச நீதிமன்றம் அதற்கு தடை விதித்து விடுகிறது. இப்படி ஆளுங்கட்சியின் பல செயல்பாடுகளுக்கு உச்ச நீதிமன்றம் முட்டுக்கட்டை போட்டு விடுவதால் இந்த ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டு சட்டத்தை திருத்தம் செய்ய வேண்டும் என்று மத்திய அமைச்சரவை தற்போது சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறது. அதனால் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்த ஓவர் தலையீடு காரணமாக நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டு வரும் ஒரு சட்டத்தையே திருத்தம் செய்யும் முடிவுக்கு வந்துள்ளார் modi. இதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. இப்போதைய பல நீதிபதிகள் சில கட்சிகளின் பின்னணியில் தான் இருக்கிறார்கள். அதன் காரணமாகவே பாஜகவுக்கு எதிர் நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபடுவதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் உடனடியாக இதற்கு ஒரு முடிவு கட்ட பாஜக அரசு தயாராகிவிட்டது. அடுத்த செய்தி, இரட்டை இலைக்கு மேல் தாமரை மலர்ந்தே தீரும். கூட்டணி ஆட்சி குறித்து nayinar nagenthiran அதிரடி தகவல். அதிமுகவை பொறுத்தவரை தொடர்ந்து நடிகர் விஜயிடத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார்கள். அவர் பாதிக்கு பாதி தொகுதிகள் கேட்டதோடு இரண்டரை ஆண்டு முதலமைச்சராக பதவியேற்று வந்த நிலையில் அதற்கு ஒத்துக்கொள்ளாமல் கடைசியில் அமித்ஷாவுடன் போய் சரண்டர் ஆனார்கள். அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்ற செய்தி வெளியிட்டார். ஆனால் இப்போது அதிமுகவினரோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற்றால் அதிமுகவுக்கு ஆட்சி அதிகாரம், பாஜக உள்ளிட்ட கூட்டணியில் இடம்பெற்றுள்ள வேறு எந்த கட்சிகளுக்கும் ஆட்சியில் பங்கு கொடுக்க மாட்டோம் என்று எடப்பாடி பழனிசாமி மீடியாக்களிடம் திட்டவட்டமாக கூறினார். இது ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களுக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இப்படி எடப்பாடி பழனிசாமி சொன்னதினால்தான் அதிமுக கூட்டணிக்கு வருவதாக இருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி கூட இப்போது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம் என்று சொன்ன விஜய் கட்சியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள்.
அதையடுத்து புதிய தமிழகம் கட்சி கூட இவர்கள் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் இருக்க நாங்கள் எதற்காக அந்த கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்று அதிமுக கூட்டணிக்கு வர மறுத்து விஜய் இடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இப்படி எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி அமைத்தாலும் நாங்கள் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்போம் என்று பேட்டி கொடுத்தது பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாகவே அதிர்ச்சி அடைந்த எடப்பாடி கூட்டணி ஆட்சி குறித்து அதிமுக தலைவர்கள் யாரும் பேசக்கூடாது என்று தற்போது ஒரு சுற்றறிக்கை அனுப்பி அனைவருக்கும் வாய்ப்பூட்டு போட்டு வைத்துள்ளார். இந்த நிலையில் ஓமலூரில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் பாஜக தலைவர் nayinar nagenthiran வெளியிட்ட இன்னொரு செய்தி, என் மண் என் மக்கள் யாத்திரை மூலம் பாரதிய ஜனதா கட்சியை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்திருக்கிறார் அண்ணாமலை. அதனால் நமக்கு தமிழ்நாட்டில் பெரிய எதிர்காலம் உள்ளது. அதோடு கூட்டணி குறித்து டெல்லி மேலிடம் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதற்கு நாம் கட்டுப்படுவோம். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். இரட்டை இலைக்கு மேலே தாமரை கண்டிப்பாக மலரும். இது வெற்றி கூட்டணி என்று பேசியிருக்கும் nayinar nagenthiran அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து முதலமைச்சர் ஸ்டாலின் சந்தர்ப்பவாத கூட்டணி என்கிறார். எங்கள் கூட்டணி என்பது நியாயமான நேர்மையான கூட்டணி. திமுக தான் சந்தர்ப்பவாத கூட்டணி. அந்த கூட்டணியில் இருக்கும் வைகோ திமுகவை இரண்டாக உடைத்தவர். திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் அதிமுக கூட்டணியில் இருந்தவர்கள். அப்போது திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தவர்கள். அதனால் திமுக தான் சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்துள்ளது என்று கூறியிருக்கும் nayinar nagenthiran, அதிமுகவினர் கூட்டணி வைத்து போட்டியிட்டாலும் நாங்கள் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் இருப்போம் என்று கூறிய நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் பேசியிருக்கிறார்.
நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை டார்கெட்டாக வைத்து நடிகர் pawan kalyan ஐ தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்ய வைக்க பிரதமர் modi திட்டமிட்டிருப்பது, ஆர்ட்டிகிள் நூத்தி நாற்பத்தி ரெண்டு சட்டப்பிரிவை கையில் வைத்துக் கொண்டு ஆளுங்கட்சிகளுக்கு எதிராக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் செயல்பட்டு வருவதால் அந்த சட்டத்தையே திருத்தம் செய்ய பிரதமர் modi தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பது மற்றும் இரட்டை இலைக்கு மேல் தாமரை மலர்ந்தே தீரும் என்று கூட்டணி ஆட்சி குறித்து nayinar nagenthiran வெளியிட்டுள்ள தகவல் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.